அனைவருக்கும் வணக்கம். மேசராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் தமிழ் மாதமான மாசி மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, குறிப்பாக இந்த மாசி மாதம் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேசராசியில் குரு பகவானும், கன்னியில் கேதுவும், தனுசு ராசியில் சுக்கிரனும், மகரத்தில் செவ்வாய் புதன் ஆகிய இரண்டு கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கும்பராசியில் சூரியனும் சனி பகவானும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. மீன ராசியில் ராகுவும் சந்திரனும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த வகையில மேசராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். இந்த மாசி மாதம் என்றாலே காசியே கிடைத்தாலும் மாசி கிடைக்காது என்றொரு பழமொழி உண்டு. பாரத புண்ணிய பூமியில் ஏராளமான புனித புண்ணிய தீர்த்த தலங்கள் அழகுற திகழ்கின்றன. அவற்றில் முதன்மையானது வாரணாசி எனப்படும் காசி திருத்தலமாகும். மானிட பிறவி எடுத்துள்ள அனைவருக்கும் முக்கிய முக்தி அளிக்கும் ஏழு திருத்தலங்களிலும் பனிரெண்டு பனிரெண்டு ஜோதிர் லங்கேஸ்திரங்களிலும் முதன்மையானது காசி. காசி நகரம் முழுவதுமே சிவபூமி என்பதால் ஏராளமான பெரியோர்கள், சிவபக்தர்கள் ஆகியோர் காசி மண்ணில் காலடி வைக்க மனமில்லாமல் தவழ்ந்து சென்று விஸ்வநாதன் பெருமானை தரிசித்து வந்ததாக புராதன நூல்கள் விவரிக்கின்றன. பல பிறவிகளிலும் ஆதி திருத்தலத்தை தரிசிக்காமலும் அங்குள்ள கங்கையில் புனித நீராடாமலும் நம் வாழ்க்கை முடிகிறதே என்று மரண தருணத்தில் வருந்தியபடி உயிர் பிரியும் ஜீவர்களும் மட்டும்தான் மறுபிறவியில் காசி திருத்தலத்தில் கங்காஸ்தான பலனும் விஸ்வநாத பெருமான், அம்பிகை அன்னபூரணி ஆகியோருடைய தரிசனமும் கிடைக்கும் என காசி புராணம் கூறுகிறது. இத்தகைய புனிதமும் பெருமையும் கொண்டு திகழும் காசி திருத்தல தரிசனமும் கங்காஸ்தானமும் கிடைத்தாலும் கூட மாசி மாதத்தில் வரும் மகா சிவராத்திரி அன்றுதான் விரதமிருந்து பார்வதி பரமேஸ்வரனை பூஜிக்கும் பேறு கிட்டும். அதற்கு பல பிறவிகள் எடுத்து ஏராளமான புண்ணியத்தை சேர்த்து வைத்தால்தான் மாசி மாதத்தில் வரும் மகா சிவராத்திரி அன்று பரமேஸ்வரனை பூஜிக்கும் பேறு கிட்டும் என புராதன நூல்கள் விவரிக்கின்றன. இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் கும்பமேளாவும் மாசி மாதம் மக நட்சத்திரத்தில் தான் கொண்டாடப்படுகிறது. இவ்வளவு மேன்மைகளை கொண்ட இந்த மாசி மாதத்தில் மேசராசினியர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போகிறோம். இந்த வகையில மேசராசியை சேர்ந்த அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, இந்த வகையில மேசராசினியர்களுக்கு கிரக நிலைகளின்படி வருமானம் ஒரே சீராக இருப்பது மிகவும் கடினம்தாங்க. திட்டமிட்டு செலவு செய்தால் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. அதே போல எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைப்பதற்கான சூழலும் உருவாகுங்க. அது மட்டுமில்லாம மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாசி மாதம் முழுவதுமே குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக இல்லைங்க. சுக்கிரனும் பன்னிரெண்டாம் தேதி உங்களுக்கு சாதகமாக இருக்கிறாருங்க. அதுக்கு பிறகு கிரக நிலைகள் சுக்கிரன் பெயர்ச்சியாகுவதால அவராலும் ஒரு சில நன்மைகளை இந்த மாதத்தில் எதிர்பார்ப்பது என்பது சற்று கடினம்தான். நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி வீண் செலவுகள், நிச்சயமற்ற நிலையும் மாறி மாறி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் என்று இருக்குதுங்க. இது மாதிரியான நேரங்களில் நீங்கள் சிந்தித்து யோசித்து செயல்படுவதன் மூலமாக தேவையில்லாத வீண் அனாவசிய செலவுகளை உங்களால குறைத்துக் கொள்ள முடியுங்க. குருவினாலும் இவ்வளவு சாதகமான சூழ்நிலை இந்த மாசி மாதத்தில் கிடைப்பது என்பது சற்று கடினம்தாங்க. குறிப்பா திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மேசராசியினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்குது. இருந்தாலும் குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியில் அமர்ந்திருப்பதால வரனை பற்றி தீர யோசித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. கேது சனி பகவான் உங்களுக்கு சாதகமாக நிலை கொண்டிருப்பதால எதிர்பாராத இடங்களிலிருந்து தக்க தருணத்துல உதவிகள் கிடைக்குங்க. விரயஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதால் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. ஒரு சிறு உடல் உபாதையாக இருந்தாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. வெளியூர் பயணங்களை இந்த மாதத்துல தவிர்த்துக்கோங்க. மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த மாசி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறைக்கு அதிகாரியான சனி பகவான் லாபஸ்தானத்தில் தனது ஆட்சி வீடாகிய கும்பத்தில் நிலை கொண்டிருப்பது சுப பலன்களை அளிக்கக்கூடிய ஒரு கிரக நிலை என்று தாங்க சொல்ல வேண்டும். சனியுடன் சூரியன் இணைந்திருப்பதால அரசாங்க ஊழியர்கள் அதிக நன்மைகளை பெற இருக்கீங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பட்சத்துல ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் சில சலுகைகள் கிடைக்கலாங்க. புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு ஏற்ற ஒரு காலகட்டமா இந்த மாசி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. ராகுவினுடைய நிலையை பொறுத்த வரைக்கும் உழைப்பும் பொறுப்புகளும் சக்திக்கு மீறியதாக தாங்க இருக்கும். அதற்கேற்ற நிர்வாகத்தினுடைய அங்கீகாரம், அவருடைய பாராட்டுதல்கள் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. மனதில் உற்சாகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமா இந்த மாசி மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. மருத்துவத்துறை விற்பனையாளர்களுக்கு அதிக பிரயாணங்களும் அதன் காரணமாக சோர்வும் அசதியும் ஏற்படலாங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவு ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்குங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வருபவர்களுக்கு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. அதே போல மேச ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் இந்த மாசி மாதம் வர்த்தகத்துறையும் சனி பகவானுடைய கையில் தாங்க இருக்குது. தனது ஆட்சி வீடானதும் ராசி லாபஸ்தானமாகிய கும்பராசியில் உயர்ந்த சுபபலம் பெற்றிருக்கிறாரு சனி பகவான். இதனால உங்களுடைய வியாபாரத்தை தொழிலையும் அபிவிருத்தி செய்து கொள்வதற்கு மிக சிறந்த ஒரு மாதமா இந்த மாசி மாதம் அமைஞ்சிருக்குது. உற்பத்தியை அதிகரித்துக் கொள்வதற்கான முயற்சிகளை நீங்க தாராளமாக இந்த மாதத்துல மேற்கொள்ளலாங்க. மூலப்பொருட்களுடைய விலை அளவோடு புதிய கிளைகளை நீங்கள் திறக்கலாங்க. விஸ்தரிப்பு திட்டங்கள்ல புதிய முதலீடுகள் செய்யலாங்க. சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்க இருக்குது. சனி மற்றும் செவ்வாயினுடைய நிலையினால நிதி நிறுவனங்களுடைய உதவி தக்க தருணத்துல கிடைக்க இருக்குதுங்க. சில்லறை வியாபாரிகளுக்கும் கூட நியாய விலையில் கடன் கிடைக்க வழிவகுத்து தர இருக்கிறாருங்க சுக்கிரன். ஆரம்பத்துல உங்களுக்கு சுக்கிரன் சாதகம் இல்லை என்றாலும் கூட உங்களுக்கான சில நன்மைகளை சுக்கிரன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்காரு. மேசராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ இருக்கும் மாசி மாதம் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மாதம் முழுவதுமே வித்யாகாரகரான புதன் உங்களுக்கு அனுகூலமாக இல்லைங்க. புத்தகத்தை கையில் எடுத்தாலே சோம்பல் மேலிடுங்க. ஆசிரியர்களுடைய வழிகாட்டுதல்களும் உங்களுக்கு சற்று குறைவாக தாங்க இருக்கு. இருந்தாலும் இன்றைய கல்விதான் நாளை எதிர்காலம் என்பதை மனதில் நிறுத்தி உங்களுடைய முழு முயற்சிகளை கல்வியில் செலுத்தும் போது எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. கல்வியில் அதாவது பரீட்சையில் நல்ல மதிப்பெண் எடுத்து வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. ரிஷபராசி. மேசராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு பூமி காரகரும் விவசாயத்துறைக்கு அதிகாரியுமான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஜீவனஸ்தானமாகிய மகரத்தில் உச்சபலம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. இதனால உழைப்புக்கேற்ற விளைச்சல் கிடைக்குங்க. உங்களுடைய விளைபொருட்களுக்கு சந்தையில் நல்ல ஒரு விலை கிடைக்குங்க. வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் வாய்ப்புகளும் உருவாக இருக்கு என்பதால உங்களுடைய விவசாய சூழ்நிலையை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க. முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு வாரமாகவே ஒரு மாதமாகவே இந்த மாசி மாதம் அமைஞ்சிருக்குது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாசி மாதம் முழுவதுமே குரு அனுகூலமாக இல்லைங்க. சுக்கிரனும் அடிக்கடி ராசி மாறுவதால பல குடும்ப பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடுங்க. அதனால் மனதில் நிம்மதி குறையலாம். திருமணமான பெண்களுக்கு கணவருடன் சிறு சிறு கருத்து வேற்றுமை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது மாதிரியான நேரங்கள்ல ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலமாக தேவையில்லாத வீண் பிரச்சனைகளை உங்களால் தவிர்த்து கொள்ள முடியுங்க. அதே மாதிரி திருமணமான பெண்களுக்கு குடும்பத்திலும் ஒரு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடுங்க. கூடியமான வரைக்கும் உணர்ச்சி வசப்படுவதை குறைத்துக் கொள்வது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. மேசராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது குரு மற்றும் ராகுவிற்கு பரிகாரம் அவசியங்க. திருக்கோவில் ஒன்றில் தீபத்தில் வியாழக்கிழமை நெய்யும் சனிக்கிழமையில எள் எண்ணெயும் சேர்த்து வருவது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரமா அமையுது மேசராசியினருக்கு.